ஹரஹர மகாதேவா. சிவாய நம. நாயன்மார்களில் நால்வரில் ஒருவரான திருநாவுக்கரசை பற்றி சில சொற்களாக, திலகவதியார் துறவியேற்று ஈசனின் கழல்களை வணங்கி திருவதிகை திருக்கோயிலில் உழவார பணிகள் செய்து வந்தார். அப்படிப்பட்ட சிவபெருமான் திருவருளால் பதிகம் பாட திருநாவுக்கரசருக்கு வயிற்று வலி நீங்கியது. நெஞ்சம் உனக்கே இடமாக வைத்தேன், நினையாதொரு போதும் இருந்தறியேன். இது திருநாவுக்கரசர் இறைவனாலே நாவுக்கு அரசர் என்றும் வயதின் காரணமாக அடியார்களால் அப்பர் என்று போற்றப்பட்ட பெருமைக்குரியவர் திருநாவுக்கரசு பெருமான். வாழ்வின் தொடக்கத்திலிருந்தே துன்பங்களையே அனுபவித்தாலும் இறைவனை நம்பி அனைத்தையும் தாண்டி வருகிறார். இவரின் வாழ்வு நமக்கு ஒரு அனுபவ பாடம். வாழ்வின் பல உண்மைகளை, வாழ வேண்டிய முறைகளை இவரது பாடல்கள் போதிக்கின்றன. 7ஆம் நூற்றாண்டில் சமணமும் பௌத்தமும் மேலோங்கியிருந்த காலம். பல்லவர்களும் பாண்டியர்களும் சமண சமயத்தை சார்ந்து வடமொழிக்கு முக்கியத்துவம் அளித்து தமிழ் மொழியும் சைவமும் பின்னுக்கு தள்ளப்பட்டிருந்த கால சூழல்தான் நாவுக்கரசர் பிறக்கிறார். திருவாமூர் என்ற தலத்தில் புகழனார் மாதினியார் என்ற அடியவர்களின் மகனாக பிறந்த அப்பர் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவர். அவரின் இயற்பெயர் மருள் நீக்கியார். அவரின் தமக்கையார் திலகவதியார் கலிப்பகையார் என்பவரை மணத்திருந்த நிலையில் கலிப்பகையார் போர்க்களத்தில் வீர மரணம் அடைகிறார். திலகவதியார் துறவியேற்று ஈசனின் கழல்களை வணங்கி திருவதிகை திருக்கோயிலில் உழவார பணிகளை செய்து வந்தார். ஆனால் நாவுக்கரசர் சமண மதத்தில் சேர்ந்து அந்த நூல்களை பயின்று பாடலிபுர சமண மடத்தின் தலைவராக இருந்தார். தன் அறிவாற்றலால் சமண நூல்கள் அனைத்தையும் கற்று எல்லையற்ற திறமையுடன் இருந்தவருக்கு சமண மடத்தில் தர்மசேனர் என்று பெயர் வழங்கப்பட்டது. நில்லாத உலகில் கண்டு நிலையா வாழ்க்கை அல்லே என்று அறம் துறந்த சமயங்களானவற்றின் நல்லார் தெரிந்த உரை நண்பர் அருளாமையினால் கொல்லாமை மறைந்து உரையும் அமன் சமயம் குறுகுவார் என்கிறார் சேக்கிழார். எது நல்லது என்று அறியாமல் சமண சமயத்தில் இருந்த அப்பர் பெருமானை ஈசன் ஆட்கொண்டார் என்று நயமாக குறிப்பிடுகின்றார் சேக்கிழார். பகவதி என்ற அவர் தமக்கையார் இறைவனிடம் வேண்டி நாவுக்கரசரை சைவ சமயத்துக்கு வரவழைக்க வேண்டினார். இறைவன் அவரது கனவில் தோன்றி, மருள் நீக்கியார் முற்பிறவியில் என அடைய முனிவனாக தவம் செய்தார். எனவே இப்போது அவருக்கு நான் சூழ நோய் தந்து ஆட்கொள்வேன் என்று உரைக்கிறார். எனவே நாவுக்கரசருக்கு கொடிய சூழ நோய் ஏற்பட்டது. வலியில் துன்புற்று துடி துடித்தார். சமண சமய மந்திரங்கள் மருந்துகள் எந்த பலனும் தரவில்லை. தன் தமக்கையை நாடி ஓடி வந்தார். தமக்கை சிவபிரானின் கழல்களை வணங்கி ஈசனின் விபூதியை நமசிவாயா என்று ஓதி தம்பிக்கு அளித்தார். அதை உடல் முழுவதும் பூசி வாயில் இட்டு விழுங்கி திருவதிகை கோயிலில் இறைவன் முன் நின்று கூற்றனாய் வாறு என்ற பதிகம் பாட சூழ நோய் மறைந்தது. சிவபெருமான் திருவருளால் பதிகம் பாட வயிற்று வலி நீங்கியது. இரவும் பகலும் பிரியாத வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகப்படியே குடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியேன். அதாவது உடலோடு ஒட்டிருக்கிற உயிரை யமன் கூறு செய்கிறான். இந்த வழியை போக்காமல் இருக்கின்றீர்களே, இப்பிறவில் எனக்கு தெரிந்த பல கொடு செயல்களை செய்ததாக நான் அறியவில்லை. எனினும் சூழ நோய் தன்னை பற்றியது ஏன் என்று இறைவனிடம் கெஞ்சுகிறார் அப்பர். நாம் எல்லோருமே இறைவனிடம் ஏன் என்ற கேள்விதான் முன்வைக்கிறோம். ஆனால் தன்னிடமே ஈர்க்கவே இறைவன் துன்பங்களை தருகிறான். அந்த துயரிலிருந்து நம்மை அவனே மீட்பான் என்று நம்பிக்கை வேண்டும். தான் பாடிய மற்ற அனைத்து பதிகங்களும் இறைவனின் கழல்களை பற்றினால் என்றும் துயரில்லை என்றுதான் கூறுகிறார் அப்பர் பெருமான். இந்த சூளை நோயை நீக்கி அருளினால் உன் அடியை இரவும் பகலும் விலகாமல் வணங்குவேன், ஈசனையே அல்லும் பகலும் நினைத்துருகுவேன் என்று கூறும் அவர் என் நெஞ்சம் உனக்கே இடமாக உள்ளது என்கின்றார். அதாவது நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையதொரு போதும் இருந்தறியேன், நினையாத ஒரு போதும் இருந்தறியேன் என்று இறைவனிடம் பாடல்களை பாடி கெஞ்சுகிறார். நம் கர்ம வினைகளே நோய்களுக்கு காரணமாகிறது. அந்த வினையை தீர்க்க இறைவனால் மட்டுமே முடியும். வினையை தீர்க்காமல் என்னை சூழ நோயில் வருத்துவதன் காரணம் என்ன என்று புலம்புகிறார். சுடுகின்றதே சூளை நோய் எனும் அப்பர், பனித்தரானா பாவங்கள் பாற்ற வல்லீர் எனும் அவர், முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிதென்னை முடக்கியிட பின்னை அடியேன் உமக்கு ஆளும் பட்டேன் என்பதன் மூலம் முன்னர் தான் சமண சமயத்தில் இணைந்து இறைவனை வழிபடாமல் இருந்த பாவமே இந்த சூழ நோய்க்கு காரணம் என்று கூறுகிறார். முன்பிறவியில் கைலையில் முனிவனாக ஈசனை நோக்கி தவம் இருந்தார். அப்போது பத்து தலை ராவணன் கைலாய மலையை ஆணவத்துடன் தூக்க முயன்று மலையின் கீழ் நசுக்குண்டு வேதனைப்பட்ட போது முனிவரே ஈசனை சாமகானம் பாடி வழிபட்டால் துன்பம் நீங்கும் என்று இடரிலிருந்து நீங்க வழி காட்டியதாகவும் அதற்கு தண்டனையாக தான் இந்த பிறவியில் சூழ நோய் எனும் சிலர் கூறுகிறார்கள். சமண சமயமே உயர்ந்ததென்று கூறி சைவ சமயத்தை இழிவாக பேசியதற்கு தண்டனை இந்த சூழ நோய். ஆனால் ஈசன் கருணை வடிவானவன், தண்டனை கொடுப்பவன் அல்ல, தன்னிடம் ஈர்த்து கொள்பவன். எல்லா சமயங்களும் கூறும் அன்பு வடிவமான பரம்பொருள் அவன் மட்டுமே. அவனிடம் நேரடியாக உரையாடுகிறார் அப்பர் பெருமான். மனித வாழ்க்கையில் துன்பங்கள் பிணிவைகள் எல்லாம் இறைவன் கருணையால் மட்டுமே அகலும். இறைவன் அருளினால் மட்டுமே நம்மை அணுகாமல் காக்க முடியும். எனவேதான் நாவுக்கரசர் பெருமான் என் போலிகள் உண்மையினி தெளியார் கொடில வீராட்டனத்துறை அம்மானே என்று உறுதியாக கூறுகிறார். அதாவது யானையின் தோலை போர்த்தவன் சுடுகாட்டை இடமாக கொண்டு நடமாடும் ஈசனே, கைலாய மலையை பெயர்த்தெடுக்க முயன்ற ராமனின் ஆணவத்தை அளித்தவன் எம்பெருமானின் லீலைகளை நினைத்து பார்த்து உன்னை விழுந்தும் புரண்டும் எழுந்தும் வணங்குகிறேன், என் சூழ நோயை தீர்த்தருள்க என்கிறார். எழுந்தால் என் வேதனையான விளக்கிடாய் என்று மனமுருகி வேண்ட இறைவன் அவரின் சூழ நோயை தீர்த்தருளுகின்றான். இப்பாடல் வேண்டுதல் விண்ணப்பம் போல அமைந்துள்ளன. என் நோய் தீர்த்தருள உன்னால் முடியும் எனும் போது ஏன் தாமதம்? யமனை காலால் உதைத்து மார்க்கண்டேயனை காப்பாற்றிய சிவபெருமான் தான் என்னையும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்கிறார். உலகின் பரம்பொருள் நீதானே, நான் செய்த பிழை என்னவென்று தெரியவில்லை, ஆனால் உன் கழல்களையே இனி பற்றி வேண்டுவேன் என்பதன் மூலம் இனி அவரை விட்டு வேறு பக்கம் செல்ல மாட்டேன் என்பதை தன் தமைக்கே உரைக்கிறார். அதே போல் இறைவனின் சதம் என்று வாழ்ந்து அவரிடம் ஐக்கியமாகிறார் அப்பர் பெருமான். வேதங்கள் கடவுள் ஒருவரே என்றுதான் உணர்த்துகின்றன. எந்த முறையில் வழிபட்டாலும் அது அந்த ஜோதி வடிவையே சென்று சேர்க்கின்றன. மனிதன் அவன் மன விசாரங்களில் இருந்து விடுவித்து உயர்ந்த நெறிக்கு அழைத்து செல்வதே பக்தி. அவன் முயற்சினால் இதில் வெற்றி அடைவதோடு உயர்ந்த ஞானத்தையும் அடைய முடியும்.
நம் காரியங்கள் அனைத்தும் ஈஸ்வரனால் மட்டுமே நடத்தப்படுகின்றன. அனைத்தும் ஈஸ்வர சங்கல்பம். பக்தினால் அவனிடம் அனைத்தும் கேட்டு பெற முடியும். ஈசனே பக்தி நெறியிலிருந்து நம்மை முக்தி நெறி கழைத்து செல்வார். பக்தியுடன் அவரை நினைத்து உருகினால் நம் பாவங்கள் அனைத்திலிருந்து விடுதலை அடையலாம். அப்படி பக்தியோடு இறைவனை பாடி பலர் நோய்களை தீர்த்து இறந்த சிறுவனை மீட்டும் பல அற்புதங்களை புரிகிறது அவருடைய பதிகங்கள். அவர் பாடிய தேவார பதிகங்களில் இதுதான் காலத்தால் முந்தியது. இதை பாடுவதன் மூலம் பல வியாதிகள் குணமாகும். தீராத வயிற்று வலியும் குணமாகும் என்பதுடன் இறைவனுடைய அருளையும் பெற்றுத்தரும் பதிகங்கள். திருச்சிற்றம்பலம்.